மனோ அம்மாவா?
அம்மா
அம்மாவா? ஏய் அம்மா, அவன் யாருமா?
யார் நீ? திறந்த வீட்டுல
அம்மா, நான் ஒரு அனாதம்மா.
அனாதையா?
அடடே பிச்சை,
சாப்பாடு இருந்தா போடுங்கம்மா,
என்னது
அடடே பிச்சைக்கார பையன்.
என்னது
சாப்பாடு இருந்தா போடுங்க.
சிரிச்சுங்க என்ன சாப்பாடு கேட்பாங்களாடா? டேய், உனக்கு என்ன குறை? நல்லா தானே இருக்கிற? ஏய் சிவா, நல்லா தானே இருக்கிற?
ஏய் ஏய் ஏங்கம்மா, ஏய் பிச்சைக்காரா,
கை கால் நல்லா தானே இருக்குது?
அம்மா,
உழைச்சி சாப்பிட்டா உடம்பு கொத்துக்காத உங்களுக்குலாம்.
எனக்கு ஒரு சின்ன பையன்,
நீயா கருப்பு ஹாஸ்பிட்டல் தான் கேட்கணும். நீ சின்ன பையனா பெரிய பையன் சொல்லிட்டு ஒர்க் பண்ணி வீடு கட்டினியாமே ஆபீஸ்ல.
அது என் தொழிலும் அப்படிதாம்மா இருப்பேன் நானு.
என்னடா உன் தொழில்? ஒரு வீட்டுக்கு வந்து திறந்த வீடு நாய் வரலாமா?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் அடிக்காது, ஏய் பாவம் சின்ன பையன், பாவம் முகத்தை பார்க்கும்போது பரிதாபமா இருக்குது.
வரலாமா? அடிக்காதையா? என்னடா உனக்கு சப்போர்ட்? டேய் என்ன சப்போர்ட்?
அப்பா
அப்பா, ஐயோ
அப்பா என்ன அப்பா? ஏய் இங்க வாயா.
ஐயோ, இந்த பையன் குடும்பத்தை குழப்ப,
அப்பா எந்த இருக்கிறாரு?
ஏய் யோ
இந்த பையன் இந்த குடும்பம் என் குடும்பத்தை குழப்பத்தை உண்டு போடுவான் உங்களுக்கு.
அம்மா, அப்பா சிவாஜி இருக்கிறாரு பக்கத்துல.
டேய்
ஏய் இங்க வாயா. எனக்கு என்னமோ சந்தேகம் அப்பவே நினைச்சேன் நானு.
மனோ,
நீ கானக போற கானக போற கானக போறன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலை தான் பாத்துட்டு வந்துக்கிறியா?
ஐயோ மனோ, நான் உனக்கு துரோகம் பண்ணுவேனா?
யோ எடி பையா, அவன் பாத்தியா உன்ன மாதிரியே? ஏய் டேய் வாய் மூடு. ஆமா, ஐட்டு வயிட்டு வாய் கூட மாதிரி தான் பாத்தியா?
ஆயிட்டு வாய் விடுவான்.
நல்லா மணி பாஸ் வாய் அடங்குது பாரு பேருக்கும்.
என்ன மாதிரியா இருக்கிறா? டேய், எங்கடா வந்த என் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ண? மனோ, நான் உனக்கு துரோகத்தை பண்ணுவேனா?
அம்மா, என் வாய் அப்பா ஒரே மாதிரி இல்லை.
அம்மாவா?
வாய் என்ன அப்படிதான் இருக்கு.
ஐயோ மணி ரெண்டு பேரும் மணி பாஸ் வாய் தான். என்ன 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 பழக்கம்?
ஏய் ஏய் இரு, இப்ப ஐயோ குழந்தை குழந்தை அடிக்காதீங்க.
என்ன பழக்கம் அது? குழந்தையா?
பாவம்.
ஐயோ குத்துக்கிற மாதிரி நாங்கிறனே பாத்தியா?
அது என் பாச பந்த பந்த பாசம்
என்னடா பாசம்? என்ன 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 பாசம்? என்னடா பாசம்?
மனோ மனோ மனோ, ஐயோ பாவம்.
என்ன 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 யாரு?
இரு இரு, அவசரப்படாத. ஏய், ஒரு பொம்பளையா நடந்துக்காண்டிய பாவனை பார்க்கும்போது பரிதாபம் பிச்சைக்கார பையனா இருக்குது.
அடிதாச்சு.
ஏன் நான் வாழ மாட்டேன் போயா? நான் வாழ மாட்டியா? உன் கூட நான் வாழணும்.
இப்போ அர்த்தம் போட்டு போயிடும்
என்ன சப்போர்ட் என்ன உனக்கு?
யாரையும் அவசியப்பட்டவன்
பாவம். ஏதோ நம்ம வீட்டுல இருக்கிற பணத்தை போட்டு அனுப்பு. பாவம் பசியோட இருக்கிறான், பார்க்கும்போது பரிதாபமா இருக்குது.
ஆ என்னடா எப்படி இருக்கிறான் பாரு, நல்லா அறு கூட்ட குதிரையாட்டம்.
இவன் பல்லு எங்க சேர்ந்து இருப்பாங்க தெரியல.
மனோ மனோ,
கையா என்னது? எங்க இருந்து எங்க இருந்து வரும்? எங்க இருந்து வரும்? எங்க இருந்து அவுத்து போயிட்டு போயிட்டு அடியா சக்கல் தேருங்களா?
உடைய அவுத்து போட்டு.
யாவ வீட்டுல வந்து அப்பான்றா அம்மான்றா திறந்த வீட்டுல வரலாமா? அவங்க அப்பாவா?
ஐயோ குடும்பத்தை, ஐயோ
ஐயோ ஐயோ என் வாழ்க்கை போச்சு.
டேடி
ஐயோ
டேடி,
என்னடா என்ன என்ன டாடி டாடி என்னடா டாடி என்ன?
ஐயா பையன் இங்கிலீஷ் பேசுறான்.
ஏய்.
டேய் பாவம், ஏ வேணாம் வேணாம்.
என்னமோ சந்தேகமாக்குது. யோ கிழப்பையா, எல்லாம் உன்னால் தான் வந்து.
டேய் ஏ மனோ, நான் உனக்கு துரோகம் பண்ண வேணாம். ஏம்மா எங்கிருந்து வந்தேன்? என் குடும்பத்துல குழந்தை வந்து போறான், ஏதோ
ஐயோ என் வாழ்க்கை போச்சு.
வந்து வாங்கி
பாவம்.
நான் சாவ போறியா?
டேய் ஐயோ மனோ, நீ எங்க அண்ணன் தண்ணி ஊத்தி செத்துறியா?
யோ நான் சாவ போறேன் விடு. ஐயோ என்ன சாவ சொல்றாங்கல்லடா.
மனோ, நீ இல்லைன்னா நான் இந்த உலகத்துல உயிரோடு வாழவே மூடி
நீயா
அம்மா பாலாச்சு கொடுங்கம்மா.
மூடி குடும்பம் பண்ணு
நீயா வாழ மாட்ட. உனக்கு கல்பரம் தான் காமிக்கணும்.
மனோ. சரி பாவம், ஏதோ சின்ன சிறியவன் ஏதோ இருக்கிற பயில
எப்ப
நான் அப்பா தடுமாறுறாரு
போட்டு அனுப்பு.
இது மாதிரியா இது மாதிரியா யாராலா இது மாதிரி நியாயமா இதெல்லாம் நீதியா?
பாரு.
யா எதிர் நீ ஆம்பளையே பொம்பளையா? நீ எப்படிறாங்கிற நீ ஆம்பளையே பொம்பளையே? உங்களை கை வைக்கிறேன் என் வீட்டுக்காரன். எப்படி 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 வந்துக்கிறியா?
ஒரு மகன் மேல அப்பா கை வைக்கிற பாசமா.
என்னடா அப்பா பண்ற? டேய் இறந்த பையா, என்ன அப்பா? என்னடா அப்பா இன்சில் போடுக்கிறியா?
உலகூர் பஸ் ஸ்டாண்ட் என்ன சொல்லுவாங்கம்மா.
ஒலக்கூர் ஒலக்கூர் கருப்பு விநாயகரம் போ. கருப்பு கருப்பு விநாயகரம் போ போடா. அப்பா கருப்பு விநாயகர் பசிக்குது போடா போ போடுறேன்.
போதும்மா, பசி எடுக்குது, வாங்கம்மா சாப்பாடு போடுங்கம்மா.
ஏய் பழைய சோறு மட்டும் சாப்பிடு. முந்தானி நான் பிடிச்சிட்டு வர. என்னடா முந்தானி பிடிக்கிற பழக்கம்? ஒரு பொம்பளை கை வைக்கலாமா? கை கை வைக்கலாமா? எடை போ, வீட்டு கிளம்பி போ.
பொம்பளையா கம்பெனி பொம்பளையா எனக்கு தெரியுங்க.
எல்லாம் ஆம்பளைங்க தான். நீ பொம்பளையா?
சரிம்மா, போனது போகட்டும்.
டேய் என்ன உனக்கு ஆம்பளை கூட போனு? ஆம்பளை பையன் தானே நீ? ஆம்பளை பையன் தானே?
சரி,
ஆம்பளை ஆம்பளை பையன் தானே? ஆம்பளை பையன் தானே நீ? ஐயோ ஏய் என்னடா பழக்கம் இது?
அது என்னது கட்டுறது ஒண்ணு கட்டுறது ஒண்ணு தானே.
படி எடை போ, வீட்டுக்கு போய் கிளம்பி போ. கிளம்பி போ. சோறு சாப்பிட்டல கிளம்பி போடா. அதை ஏன் சொல்ற? கம்முன்னு இரு. நீ வேற உன்ன மாதிரி நைட்டு இந்த பிறகு மாட்டிக்கணும். நான் எல்லாம் வீட்டுக்கு துவைச்சு கொடுக்குறேன் நான்.
சித்தி
சித்தியா? எங்க அப்பா
எப்படியா தேங்காய் மூடி தேத்து பாரு மூடுறியாத அத வேற காமிச்சுனுக்கிற.
என்ன சித்தி அப்பா? சித்தின்னா யாரு யாரு?
எங்க அப்பா
தொட்டப்ப கடல் அடிப்பேன். ஏய் கிளம்பிப்படா. சாப்பிட்டியா?
ஐயோ அம்மா, இன்று ஒரு நாள் இங்க தங்கி விட்டு போறேம்மா.
ஆ ஏப்பா?
இருட்டா இருக்குதும்மா, பயமா இருக்குமா, காடுலாம் இருக்குமா.
ஐயோ எத்தனை இத்தனை பார்த்துருப்பேன். நீயா காடு மலை ஏரி குளம் குட்டை எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வந்தாலும் நீ உனக்கு எதுக்கு போன?
அங்கெல்லாம் எதுக்கு போனேன்? விரவு பொறுக்கலான்னு சொல்லிட்டு போனேன்.
நீ ஆம்பளை பையன் வெறுப்பு பொறுக்க போற?
வீட்டுக்கு அடுப்புக்கு விரவுல பொறுக்க போனேன்.
பொம்பளை பொண்ணு இல்லையா? கோத்தா என்ன பண்ணிருந்தா?
எங்க வீட்டுல அப்பெல்லாம் இல்லை.
செத்துட்டாளா கோத்தா?
ஐயோ தவறாக பேசாதீங்க அம்மா.
ஏய் கிளம்பி போ வீட்டுக்கு.
இது ஒரு நாளை தங்கி விட்டு போறேம்மா.
குழந்தை ஏக்கறே சரி படுத்து தொலை சனி ஒழிச்சு போட்டோம்.
என்னடி அம்மா அவனை காணோம்? ஐயோ என் மாலையை காணுமே! ஐயோ ஏய் மாலை எங்க?
மாலையா?
ம் மா
மாலை கேட்கறாங்க கொடுங்க, ஏதோ மாலை கேட்கறாங்க.
வேண்டுதலுக்கு கோயில்ல மாலை போட போறேன். ஏய் என் கழுத்துல இந்த மாலை எங்கடா?
தயவு செஞ்சு பல்ல காமிக்காது எனக்கு ரெண்டு பல்லு, எனக்கு அது பொறாமே இருக்குது.
ஏன்னா என்னடா என்னாச்சு? பாக்கெட்ல என்ன? பாக்கெட்ல என்ன?
செஸ்
செஸ் கேம் வாங்கி ஓடுறா போ, ஒரு போர்டு நான் விளையாட்டோம்.
இப்ப கடை தந்திருக்காதுமா.
அதை சொல் நல்லா இருப்பேன். ஏய் கையை காட்டு, அந்த கையை காட்டுறா, ரெண்டு கையை காட்டு, ஒன்னா காட்டு, ரெண்டு கையை ஒன்னா காட்டுன்னு சொன்னேன்.
இது உங்க மாலை.
என் சக்காத்தி யாருங்களா? அவனை வச்சு கேய் காட்டி நியாயமா? மாலை தரலாமா? ஐயோ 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 அம்மா முளைச்சுக்கணும் வந்துட்டாளா? ஏன் மாலடி? ஏய் கை கொடு மாலைய. திருட்டு பழக்கம் வந்து வரும். ஆட கண்ட திருட்டு பழக்கம் வருமா? வருமா? திருடலாமா? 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 குடு மாலைய, குடுறா மாலைய.
அம்மா
ஐயோ என்னடா மாலை குடு.
நான் சின்ன பையன், குனிங்கம்மா.
மாத்திரா நான் உனக்கு மாலை. ஆ எனக்கு கொஞ்சம் பழக்கம் குடுறா.
ஐயோ குனி, நீ கூட குனிஞ்சுட்டு வந்துக்கிற போய் குனிங்கம்மா.
எங்க தலை பெருக்கி நடு நடப்போம். இது என்ன தப்பு?
நீயா?
ஆமாண்டா.
சரி குனிங்கம்மா.
சரி போடு.
என்னத்துக்கு வீணாத வார்த்தைலாம் போட்டு
நல்லா இருக்குதாடியே? நாயமா விடுவனா? விடவே மாட்டேன் அவனை நானு. ஏய்
மம்மி
போறப்ப ஒன்னா போச்சு, வர பத்தியா?
ஓ
என்னது பெரியம்மா?
ஏய் யாரு அவன்?
அம்மா அடிக்கிறம்மா.
யாரு?
அவன் தான்.
ஆமா, அவனை யாருன்னு கேக்குறியா? முதல்ல நீ யாரு?
ஏய் என் மாலை திரும்பி வந்துட்டான் உன் புள்ளி அவன்.
ஏய் சிக் வாய மூடி.
என்னடிய
ஏன் புள்ள பின்ன ஊர் நமக்கு புள்ளியா அவன்?
அடி மாலம் கட்ட பொண்ணே, இப்படி இப்படி தெரு வர போடி பொண்ணே, தும்மா தூக்கு பண்ணி தொங்குடி.
யாரு? நானா நீ? யாரு? நீ தோங்குடி.
ஏன் ஐயோ
அடி பாவி, அடி சதிகாரி, அடி ராசக்காரி, அடி சண்டாளி. என்ன அப்படி விடுற? என்ன அப்படி விடுற?
அதிர்ச்சி ஆயிடுச்சு உன்னை பார்த்தோம் எனக்கு.
என்ன பார்த்த உடனே இப்படித்தான் பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க.
நீ செத்து இல்லையா?
யாரு? நான் ஏன்டி? ஏய், உன்னை சாவடிக்க நான் போய் சேர்ந்துருவேனா?
ஆமா. ஏன் இப்படி கிடக்குற? திருட்டு புள்ளைய பத்தி பேசி நடப்பாங்க.
யாரு திருட்டு புள்ள?
உன் புள்ளதான் ஏன் மாலை திருன்னு வந்துட்டாண்டியே?
என் புள்ள நல்ல புள்ளடி. யாரு?
ஆமா.
இது எனக்கு சொந்தமான மாலை.
டேய் நான் உன்னை கேட்டு வேணாம். திருட்டு பழக்கம் வருமா?
நல்லா பேசி மசிப்பி. ஏய், மாலை என்கிட்ட திருட்டு என் புள்ள போய் திருட்டு புள்ளன்னு சொல்ற.
நானா பாரு திருடுகா போல திருடின்னு போனான்.
அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு நல்லா.
யா வீட்டுக்காரதான் அவன் வச்சுக்கிறான்.
யாரு?
ஆமா முதல்ல யார் பார்த்தது?
ஏய்,
முதல்ல நான் பார்த்தேன்.
கேக்குறாங்க பாரு, எங்கடி தாலி எங்க?
அது ஒண்ணு தான் இப்ப குறை, இது ஒண்ணு தாண்டி குறை.
எங்க எங்க தாலி எங்க?
அதான் கட்ட முட்டானே என் தாலி அறுத்துட்டானே வந்தா.
யாரு நீ டிஷ்யூ பேப்பர் அடிக்கிறியா?
அவ ஊருக்கு ஊரு தாலி கட்டுறாம்மா, ஊருக்கு ஊரு தாலி கட்டிக்கிறா.
நானா பாத்தியா அந்த தம்பி தாலி கட்ட.
ஆமா, இங்க பாரு, நான் போனா போதுல விட்டுட்டு போறேன். இதுக்கப்புறம் என் வாய கலர்னேன் உன் கதை எடுத்து விட்டேன். புதுப்பட்டில இருக்கிற சிறுசு வரைக்கும் பெருசு வரைக்கும் அப்படியே காரி கொத்தியா முடிஞ்சிடும்.
ஏ மூடி வாய, ஏன் கதை நீ சொல்ல போறியா?
ம், ஆமா,
உன் கதை வெளி சொன்ன வெக்க அழப்போன துக்கண்டி பண்ண.
ஏன் கதை
ஆமா, ஐயோ எம்மா குழந்தை நான் கொய்யா வந்த பயந்தன்ற கதை நீ சொல்ற.
என்னதே கொயாவா?
ஏய் தாலி தாலின்னு கேக்குறியே, இங்க பாரு பொண்ண, தாலி தாலின்னு கேக்குறியே.
ஆ
ஏய் வா, தாலி தாலின்னு கேக்குறியே. அரிசி விற்க போனோம், அரிசி வித்துட்டு வந்துட்டாங்க.
ம்,
பதார்த்தத்தை கொடுங்களா பாதியிலே வந்துட்டான், என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி என் வாழ்க்கை ஆகி போச்சு. தாலி கட்டதை வந்துட்டேன்.
என்னடி பாதார்த்தம் இன்னும் கிடக்குற, அரிசி இன்னும் கிடக்குற?
அதெல்லாம் குடும்பத்தை பொம்பளைக்கு தெரியும், உனக்கு எப்படி தெரியும்?
யாரு நீ?
மாணவரே ஊர்ல லோ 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 லோன்னு சுத்திக்கிற பொண்ணுக்கு என்ன தெரியும்?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் காதுல போடுவாங்க கம்பல்.
குடும்பத்துல பணிஞ்சு ஒர்க் பண்ணாதான் தெரியும். ஏய் நீங்க கூடி பேசுற கும்பல் பொண்ணே.
யாரு நான் கூடி பேசுற கும்பல?
ஆமாண்டி. ஏய் வெளுத்ததெல்லாம் பாலு.
இங்க ஆ அந்த மாதிரி தான் ஆட்ட அடிக்கிற வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எப்ப அடங்க போறேன்னு தெரியல.
ஏய் இங்க பாருடி, உன்னை விட மாட்டேன், உன்னை அறுத்துருவேன், உன்னை குத்துருவேன், உன்னை கொலை பண்றுவேன்.
என்னடி? ஆ யாரு யாரு? ஆ உன்னை அர்த்த ஆக்கி சாப்பிட்டுருவேன் நான், துண்ணுட்டு பண்ணி.
பாக்கலாமா? ஏய் நீ பாக்கலாமா?
ஏய் என்னடி குண்டம்மா என்ன கேப்பே கேட்க மாட்டியா?
ஏய் ஏய்
என்னடி மாலை
மனோ வாடி வா.
ஆ இன்னாடி இதெல்லாம் கதையாகுது.
கம்மலு
நல்லா நான் நீதி பேசுற பேர் தான் இப்படி பேச மாட்டேன். நான் பார்த்தேன், லவ் பண்ண காதலிச்சேன். என் பக்கம் வந்தா தாலி மட்டும்தான் கட்டலை, மற்றதெல்லாம்
நீ எப்படித்தான் இங்க இருந்தாங்க நான் வந்து போனேன்.
எல்லாம் மாயம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றது? ஏய் ஆமா, என் வீடு தேடி எத்தனையோ ஆம்பளை தான் வந்திருப்பாங்க. முதல் முதல்ல ஒரு பொம்பளை வந்துக்கிறியே, அது மட்டுமா? கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், கருத்த உருவம், பெருத்த மேனி, இப்படி மண்ணுக்கு விண்ணுக்கு அகோர உருவம் வைக்கிற யாரு நீ?
நான் யார் தெரியுமா?
யாரு?
காசியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, ஊத்துக்காட்டிலே எல்லையம்மன்.
ஐயோ அப்புறம்
சக்தி ஒன்று சமயம் பதினாறு விளங்கக்கூடிய உன்னை அழிக்க வந்திருக்கக்கூடிய அன்னை ஆதிபரா சக்தி.
ஏய் ஆமா, எதுக்கு வந்துக்கிறம்மா குட்டிய?
உன்னை அழிக்க வந்திருக்கின்றேன்.
படிச்சுக்கிறியா?
ம்
ஸ்கூல் பக்கம் போய்க்கிறியா இல்லையா?
ம்
டேய் நீ என்ன டாபர் வச்சு நீ என்ன அப்படி மாத்திக்கிற? காரணமான உனக்கு யாராவா?
ஆத்தா
போடாங்கோத்தா ஆத்தாவா? ஆத்தா
அம்மா தாயி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு பதம் ஒழிச்சு கிடக்குறம்மா. எப்படியா பொழுது வர வரைக்கும் பில்லு தர மாட்டான்னு நினைக்கிறேன். நான் கடைசி வரைக்கும் டாப்பர் மாமா வேலை தான் பார்க்கணும்மா.
அவளிடம் கொடுத்த ஆயிரத்தி ஐம்பதும் அந்த பையில் இருக்கின்றது, பெற்றுக்கொள்.
அம்மா, நீ முத்து மாரியா மாறி முடிச்சு எடுத்து முடிவியோ,
முடிச்சுலடா.
இப்பொழுது
நீ தண்டு மாரியா மாறி தடவி தூக்கி முடிவியோ, அங்காள அம்மாவா மாறி அந்த தேவையான அப்புக்குன்னு வாயில போட்டு.
சற்று நேரம் பொறுத்திருந்து பார்.
அம்மா யாரும் போவாதீங்க, கம்முன்னு உக்காருங்க. பொம்பளைங்களாம் உக்காருங்க, ஆம்பளை போய் சாணி தெளிக்கட்டும்.
அடியே, ஆணவம் பிடித்தவளை, அகங்காரம் பிடித்தவளை, நீ செய்ததெல்லாம் தவறு என்று இந்த தாயின் பாதத்தில் மண்டியிட்டு விடு.
ஏய் மூடு வாயே.
உயிர் பிச்சை உனக்கு தருகின்றேன்.
அடி மாணவரிய, நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்? நாட்டுல நகர யாரு செய்ய தப்பு நான் செஞ்சுட்டேன்?
உண்மைதான், மாற்றானுடைய கணவனை உல்லாசத்தில் ஈடுபடுத்தினாய், அது தவறில்லையா?
என்ன இதுதான் உன்னை வெயிலே உக்கார வச்சு வருஷ கணக்கா அப்படி வெயில உக்கார பண்ண அதான் இதான் கதை போலக்குது.
ஏய், என்ன தகவலைங்க?
ஆமாண்டி, இது மாதிரிலாம் சட்டத்தை மாத்தி மாத்தி பேசுறாள் இந்த பொண்ணு. நீதி அடிக்க பேசுறதுல நியாயமா நீதியா? அவன் மூஞ்ச பத்தி நல்லா
அவ அடங்க மாட்டாம்மா. அவ
போட பெட்ட. ஏய், என்னதான் இருந்தாலும் அவ யாரு? ஒரு பொம்பளை. முத முறையா ஓட தெரிய வந்துக்கிறா. நான் இருந்தாலும் அவளுக்கு நான் மரியாதை தரணும். நான் போற மேல. ஏய், முன்னாடி பண்ண போற வாடி வாடிய
அடியே, இனி முதற்கொண்டு நீ செய்த தவறை இந்த பாராடும் பிரபஞ்சத்திலே எந்த ஒரு மாநில மக்களும் செய்யக்கூடாது.
என்ன பண்ண போற?
ஆதலால் உனக்கு பெருத்த சாபத்தை அளிக்கின்றேன் பார்.
ஐயோ, இந்த சாபம் ஜில்லுன்னு போகுது எனக்கு.
பெண்களாக பிறந்தாய் அனைவருக்கும் மாதத்திலே மூன்று நாள் மட்டும்தான் மாதவிடாய் ஏற்படும்.
ஆ
ஆனால் நீ செய்த தவறுக்காக மாதம் முழுவதும் மாதவிடாய். கொடுத்து சாபம், கொடுத்து சாபம்.
கொடுத்து சாபம்.
நான் பணம் போச்சு,
அடப்பாவி,
கிட்ட கூட வர முடியல அடி என்னால.
என்னால வயிறு வலி தாங்க முடியலடா. ஒரு பேம்பஸ் ஒண்ணு வாங்கிட்டு வாடா.
எப்படியா முண்டை நீ குழந்தை, உனக்கு பேம்பஸ் பேம்பஸ் கேட்குறேன்.
ஐயோ,
ஒரு மாட்டு வண்டி களிமண் ஏத்தாந்தாலும் அடைக்க முடியாது.
மின்னு மின்னு அடிக்குதேடா. எப்படி பொம்பளை தாங்குறாங்க? அம்மா தாயி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, நான் செய்ததெல்லாம் தவறுதாம்மா. என்ன பண்ற பாவிங்க யாருக்கும் சமுதாயத்துல வாழவே கூடாதுமா. என்ன பண்ற பாவி யாருன்னா வாழ்ந்தாங்களா? என்ன பார்த்து திருந்துக்கிட்டியா சக்காச்சாருங்களா? அப்படி இந்த மாதிரி தப்பு செஞ்சீங்கன்னா என்ன மாதிரி நிலைமை தான் உங்களுக்கும். அம்மா
அடியே,
நான் சாவட்டுமா வானாவா?
உன் சாபத்திற்கு இப்பொழுது விமோச்சனம் தருகின்ற பார். ஓ சக்தி,
எப்படியா மேடம், எப்படியா பில்லு தராத போயிட்டேடி.
சாவற போல தீ இடம் சக்காச்சாரு.
என்னை தனியா விட்டுட்டு போறியம்மா.
ராஜா குட்டி, நான் செத்து சிவலோகம் போனேனா?
சிவலோகம் போக மாட்டோமா, யமலோகம் போடி. அடிக்க
நான் நல்ல தரடா செஞ்சேன். இந்த கையால இந்த வாழை எத்தனை பேர் நல்ல தரடா சொன்னேன், நல்ல வார்த்தைன்னு சொன்னேன்.
கையால வாயால நல்லதை பேசணும்.
ஆமாண்டா,
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாய்.
இந்தாப்பா ஆயிரத்தி அப்புறம் தர்றேனா? இங்க எப்படி எனக்கு டாபர் வேலை செஞ்சியோ அதே மாதிரி மேல நீ தான்ப்பா செய்யணும். உன்னை விட்டு பார்க்க மனசு நீ என் கூட வந்துடுற ராஜா.
ஐயோ எப்படியா முண்டை சேர்த்து யமலோகம் போனா கூட விடலையே அம்மா. அங்கேயும் டாபர் மாமா வேலை செய்யறதுக்கு கூடவே கூட்டும் போறாளே. அங்கேயும் போய் நான் கரண்ட் பில்லு தான் கட்டணுமா?
அடே, உன்னுடைய சாபம் இப்பொழுது விமோசனம் பெற்றது. சென்று வா. ஓ.